அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பதினொன்று பதினொன்று கடிகாரத்துல இந்த நேரத்தை பார்த்தாலோ, அடிக்கடி இந்த எண்கள் நம் கண்ணில் தட்டுப்பட்டாலோ, அது மாதிரி இந்த எண்கள் இருக்கக்கூடிய பணம் நம்மிடம் இருந்தாலோ நமக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நிறைய எண்கள் இருக்கு. Seven eight six, three six nine, triple five, triple one, triple seven, triple eight, இப்படி நிறைய எண்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய எண்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சக்தி இருக்கும் அந்த எண்களுக்கு. இப்ப நாளைய தினத்துல பதினொன்னு பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படிங்கிற தேதியில பதினொன்னு பதினொன்னு அப்படிங்கிற அந்த எண்களுக்கு அதிர்ஷ்ட சக்தியும் அதிர்ஷ்ட ஆற்றலும் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நாள்ல அந்த ஆற்றல் சக்தியால உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள மிக எளிமையான இந்த ஒரு சூட்சமத்தை செய்யுங்க. மிக மிக அற்புதமான வாய்ப்பு இது. பூஜை கிடையாது, வழிபாடு கிடையாது, மந்திரம் சொல்ல தேவை கிடையாது, நீங்க விரதம் இருக்க வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையான சூட்சமம். இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லையா, பதினொன்னு ஒரு செமிகோலன் போட்டுக்கோங்க, அதாவது ரெண்டு புள்ளி வச்சு திருப்பி பதினொன்னு, ஸ்ரீம் தெய்வாரிஷ்டம் ஸ்ரீம் பதினொன்னு, திருப்பி செமிகோலன் போட்டு பதினொன்னு. அதாவது கடிகாரத்தில் எப்படி பதினொன்னு பதினொன்னு, கேலண்டர் எப்படி பதினொன்னு பதினொன்னுன்னு காட்டும், அதை மாதிரி எழுதிட்டு ஸ்ரீம்னு போட்டு தெய்வாரிஷ்டம்னு போட்டு திருப்பி ஸ்ரீம் போட்டு அந்த எண்களை எழுத போறீங்க. அவ்வளவுதான். பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்ரீம் அப்படிங்கிறது பண வசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய ஒரு அதிர்ஷ்ட வார்த்தை, அதிர்ஷ்ட மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். தெய்வாரிஷ்டம் சர்வ சக்தியும் நமக்கு இழுத்து தரக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம், அந்த எண்கள், இது எல்லாமே சேர்ந்து நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இதை எப்படி எழுதணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு காகிதத்தை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதார முதல்ல நினைச்சிட்டு இதை பதினோரு முறை எழுதி ஒரு நூல் போட்டு சுத்தி உங்க வீட்டுல பூஜை அறையில வாராகி தேவி பாதத்துல ஒரு தட்டுல வச்சிருங்க. இரவு பதினொன்னு பதினொன்னுக்குள்ள செய்யணும். பதினொன்னு பதினொன்னுக்குள்ள பதினோரு முறை இதை எழுத போறீங்க, அவ்வளவுதான். பச்சை நிற பேனாவால எழுதணும். எக்காரணத்திற்கு கொண்டும் கருப்பு நிற பேனாவை உபயோகப்படுத்தக்கூடாது. ஊதாவை யூஸ் பண்ணலாம், இல்ல ரெட் இருக்குங்க யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணலாம். எக்காரணத்தை கொண்டு கருப்பு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்க எங்க இருக்கீங்களோ, இல்ல நான் வீட்டுல இல்லைங்க பூஜையில வைக்க முடியாது, நான் இருக்கிற இடத்துல இருந்து எழுதலாமா, தாராளமா எழுதலாம். நைட்டு நீங்க வீட்டுக்கு வந்தோடனே அதை பூஜையில வச்சு எடுத்து அதன் பிறகு உங்க தலையணை கடியில வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை நீங்க பச்சை கற்பூரம் சேர்த்து எரிச்சிடணும். ஏற்கனவே இன்றைய தினத்துல செய்யக்கூடிய இன்னொரு பரிகாரம் நம்ம சேனல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், தவறாம அதையும் செய்யுங்க. நிறைய சூட்சம பரிகாரங்கள், எளிய பரிகாரங்கள், இதெல்லாம் நீங்க நம்பிக்கையோடு செய்யும் போது கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியால உங்க தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். ஏன்னா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் பாத்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி மூலம் செயல்படக்கூடிய ஒரு தாந்திரிகம். மனதார பிரபஞ்சத்தையும் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைச்சிட்டு இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. வாராகி தேவியின் அருளால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் உண்டாகும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க மட்டும்தான் இதை எழுதணுமா அப்படின்னா, நீங்க எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் இதை நீங்க மனதார உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் நினைச்சிட்டு எழுதி பாருங்க. உங்கள் வேண்டுதல்கள், நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட இந்த பிரபஞ்சத்தின் சக்தியால நிச்சயமா நிறைவேறும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களையும் தாந்திரிக பூஜை முறைகளையும் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.